TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அம்மனுக்கு புடவை கட்டுற வீடியோவை முழுசாக பாருங்கள். உற்சவர் அம்மனுக்கு நீங்கள் அழகாக புடவை கட்டலாம். இன்றைக்கி எந்த மெத்தடில் சாரீ கட்ட போகிறோன்றதை பாருங்கள். நிறைய பேர் வந்து புது புது புடவை கட்டும் பொழுது எங்களுக்கு வீடியோ காமிங்கன்னு சொன்னீங்க. அதனால் இப்போ அதுக்காக பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், அம்மனுக்கு சாரீ கட்டுறதுக்கு முன்னாடி மேலே ஒரு துணி போட்டுட்டு கட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நல்ல நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். நல்ல தகவல் தான். நம்ம வந்து இப்போ இது மாதிரி ஒரு துணி கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம புடவை கட்ட போகிறோம். அதனால் இந்த கமெண்ட் கொடுத்தவருக்கு மிக்க நன்றி. இப்போ இன்றைக்கி வந்து புடவை வந்து டபுள் லேயர் கட்டுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். அதனால் எப்படி மடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் இது மாதிரி மடிக்கணும். இப்படி மடிக்கணும். எப்படி மடிக்கிறாருன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் டபுள் லேயர் கொடுக்கறதுக்கு சாரி மடிச்சுக்கணும். இப்போது டபுள் லேயர் போட போகிறோம். அதாவது டபுள் லேயர்னால் மேலே ஒரு கொசுவும் வரும், கீழே ஒரு டிசைன் கொசுவும் வரும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறத தனித்தனியாக மடிச்சுக்கணும். பாருங்கள் எப்படி மடிக்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் எப்படி பண்ணுங்கள், இந்த இடத்துல பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கயிறு எடுத்து இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கணும். இங்கே ஒரு நாட் போட்டாச்சு. இது அப்படியே எடுத்துக்கலாம், நீங்கள் கயிறு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மேலே ஒன்று வந்துடும், கீழே ஒன்று, ரெண்டு இது தெரியும். இப்போது சாரி வந்து வயிற்றுல வச்சு பின்பகுதியில் ஒரு கயிறு போட்டு கட்டிக்கலாம். இப்போது ரெண்டு லேயர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து புடவை சுற்றுறது பின் பக்கத்துக்கு சுற்றிக்கலாம். பாவை விளக்குக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின ஒரு வீடியோ பதிவும் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ இந்த மெத்தட் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து சாரீ கட்டுறதுலேருந்து அலங்காரம் பண்ணுறதுலேருந்து மஞ்சள் காப்பு சந்தன காப்பு பண்ணுறது எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவையான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எல்லா வீடியோவும் நீங்கள் சேர்த்து பார்க்குறதுனாலும் போய் பார்த்துக்கலாம். இப்போது சாரீ இந்த மாதிரி மடித்து விட்டு அந்த பார்டர் தெரிகிற மாதிரி இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒரு லைன் வரணும், இப்போது இந்த சைடு ஒரு லைன் வரணும். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா உட்காந்துருக்க மாதிரி அம்மனுக்கு அழகாக கட்டலாம். இதை பின்னாடி போட்டுட்டு இது இங்கே சரி பண்ணிக்கணும். இப்போ நான் தூரத்துலேருந்து காமிக்கிற மாதிரி உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நல்லா டைட் பண்ணி இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு அந்த சாரியோட பார்டரை அழகாக மேலே கொண்டு வரலாம். இப்போ பாருங்க, இந்த டிசைன் கிடச்சிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த முந்தானை போடக்கூடிய இடத்த இதை மாதிரி மடித்து விட்டு இதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த பக்கமும் எடுத்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்க. இப்போது ரெண்டு லேயர் வந்து உங்களுக்கு மேலே ஒரு லேயர் வந்துச்சு, கீழே ஒரு லேயர் வந்துச்சு. இப்போ மேலே முந்தான பார்டர் கொடுத்துருக்கோம், ப்ளவுஸ் வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்கோம். இப்போ இது மாதிரி இந்த வீட்டெலாம் நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம். இது மாதிரி சாரீஸ் உங்களுக்கு வேணும்னாலும் எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். சுவாமி ஜுவல்ஸு எல்லா வீடியோஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. இப்போது புடவை கட்டியாச்சு. புடவை கட்டினதுக்கப்புறம் இப்போ வந்து ஆரம் வந்து இதை கட்டியிருக்கோம், கயிறு போட்டு கட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து சாரீ டபுள் லேயரும் போட்டாச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நெக்லஸ் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது வந்து கையில் வளையல் போட்டு இந்த சூளம் வந்து கொடுத்தாச்சு. முதல்ல வந்து மெயின் வந்து சாரீ கட்டினதுக்கப்புறம் இப்படி பிரித்து விட்டுடணும். இப்போது கம்மல் மூக்குத்தியும் போட்டாச்சு. உங்களுக்கு புடவை கட்டியாச்சு, நகையெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நெத்தியில் பொட்டு வைக்கிறதுக்கோசரம் எல்லோ கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்குறோம். ஐப்ரோ இது எல்லாமே தெளிவான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நெத்தியில் பொட்டு வைக்கிறது பார்க்கலாம். இப்போது நெத்தியில் இருக்க கிரீடத்துக்கு மேலே இப்போது இங்கே நெருப்புலேயே போடுற மாதிரி சந்தனத்துலேயே போடுறோம். இது வந்து சந்தன காப்புலையும் இதே மாதிரி போட்டிருப்போம், பார்க்கலாம். உற்சவ அம்மனுக்கும் இதே மாதிரி போடலான்றதுக்காக சும்மா போட்டு காமிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது உற்சவரம்மன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, அதுக்காக போட்டிருக்கேன்.
இப்போ அந்த கிரீடம் போட்டுட்டு அதே மாதிரி நெத்தியில் பொட்டு வச்சாச்சு. இதே மாதிரி கையிலையும் சந்தனம் வச்சுட்டு இப்போது குங்குமம் வந்து இதே மாதிரி வச்சுட்டே வரணும். இப்போ அந்த நெருப்பு கிரீடமும் தெரியுது. இப்போது கைகள்லாம் அந்த மாதிரி சந்தனம் வச்சுட்டு இப்போ வந்து நெத்தியில் இது மாதிரி வைக்கிறோம் பாருங்கள். குங்குமத்தை தண்ணி போட்டு இது மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இதை பார்த்துக்கோங்க, கையில் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இப்போ அடுத்ததாக நெத்தியில் வைக்கணும். நெத்தியில் பாருங்கள் எப்படி வைக்கணும். இப்போ நான் வந்து நீட்டு திலகம் மாதிரி வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி கையில் உருட்டிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி போட்டு அதை எடுத்து இப்போ மேலே வைக்கிறது எப்படின்றத பாருங்கள். வச்சாச்சா? இது மாதிரி குங்குமத்தை ரெடி பண்ணி வைங்க. இப்போ இந்த சந்தனம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே நெருப்பு மாதிரி தெரியறதுக்கோசரம் இப்போது ரெட் கலர் பெயிண்டில் இது மாதிரி எப்படி பெயிண்ட் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணால் நெருப்பு தெரிகிற மாதிரி ரொம்ப அழகாக வந்துடும். அதுக்காக தான் இது பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போது நல்லபடியாக புடவை கட்டி அம்மனுக்கு பழங்கள்லாம் வைத்து தீபாராதனை பண்ணியாச்சு. இப்போ வந்து முழு அலங்காரத்தோடு பாருங்கள், பூவெல்லாம் போட்டிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கோவில்கிட்ட உற்சவர் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி அந்த வீடியோஸை ஃபோட்டோஸ் இருந்தால் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். பாவை விளக்கெலாம் கூட வச்சு அழகாக இன்றைக்கி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சஜஷன் கொடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.